Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, இதை கேட்ட அடுத்த நொடியே நீ நேசிக்கும் நபரிடமிருந்து உனக்கான அழைப்பு மணி வரும். நம்பவில்லையா? எப்பொழுதும் இப்படி சொல்வீர்கள், ஆனால் எதுவும் நடந்த பாடில்லையே அப்பா என்கின்றாயா? முடிந்தால் என்னை சோதித்து பார். நான் சொல்வது எந்த அளவிற்கு உண்மை என்பது உனக்கே புரியும். என் மீது முழு நம்பிக்கை வைத்து இதை முழுமையாக கேட்டுவிட்டு சற்று காத்திரு. நிச்சயம் அவரிடமிருந்து உனக்கான அழைப்பு மணி வந்தே தீரும். யார் உன்னை அழைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, யாருடைய அழைப்பிற்காக நித்தமும் காத்திருக்கின்றாயோ, இவரிடம் பேசாமல் இருப்பது என்னுடைய வாழ்க்கையை இழப்பதற்கு சமம். எப்பொழுதும் என்னவர் என்னுடன் அன்பாகவே இருக்க வேண்டும், என்னையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும், என்னிடத்தில் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய சிறு மாறுதல் கூட எனக்கு மிக பெரிய வலியை கொடுக்கும். அதனால் எப்பொழுதும் என்னவரை என்னிடத்தில் ஒப்படைங்கள் அப்பா, பிரித்து விடாதீர்கள் அப்பா என்று நீ கூறும் வார்த்தைகள் என் செவிகளில் கேட்காமல் இல்லை தங்கமே. சில காரணத்தினால் உங்களுக்குள் சண்டை ஏற்படுகின்றது. உறவுகளிடத்தில் சண்டை வருவது இயல்புதான். சண்டையே வரவில்லை என்றால் அங்கு ஒரு உண்மையான அன்பு இல்லை என்று தான் அர்த்தம். எத்தனை சண்டைகள் வந்தாலும் விட்டு கொடுக்காமல் இருப்பதுதான் உண்மையான அன்பு. அவர் மீது எந்த அளவிற்கு அன்பை வைத்திருக்கின்றாயோ அதே அளவிற்கு அவரும் உன்னை நேசிக்கின்றார். உங்கள் இருவருடைய அன்பும் நேசமும் பாசமும் மிக புனிதமாக இருக்கும் பொழுது என்னால் இல்லை, யாரால் நினைத்தாலும் உங்கள் இருவரையும் பிரிக்க முடியாது. நீங்கள் இருவரும் கடவுளால் ஒன்றிணைக்கப்பட்டவர். கூடிய விரைவில் வாழ்க்கையிலும் ஒன்றிணைவீர்கள். அந்த நல்ல நாளிற்காக காத்து கொண்டிரு தங்கமே. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சண்டைகள் ஏற்படலாம், ஆனால் நிச்சயமாக பிரிவு ஏற்படாது. அதற்கு உன் அப்பா நான் உனக்கு உத்தரவாதம் தருகின்றேன். நிச்சயம் உன் அவருடன் இணைந்து இந்த வாழ்க்கை முழுவதும் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். நீ செல்லும் பாதையில் எவ்வளவு முட்கள் தீண்டினாலும் உன்னை இறுதியில் மலர் போன்ற பாதையில்தான் நான் அழைத்து செல்வேன். துன்பங்கள் அனைத்தும் மிகவும் கடினமாகத்தான் இருக்கும். என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் வரத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் நீ கடந்து வந்துவிட்டால் இறுதியில் உனக்கான ஒரு செம்மையான வாழ்க்கை ஒன்று காத்திருக்கின்றது. அவ்வாழ்க்கை மிக அருகில் உன்னை நெருங்கிவிட்டது.
இன்னும் சிறிது நேரத்தில் உன் வாழ்க்கையோடு கலந்துவிட்டு துன்பத்தை மட்டுமே சந்தித்து நீ பேர் மகிழ்ச்சியையும் பெறுவாய். இனி எல்லாமே உனக்காக நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. நீ தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் நீ தெளிவுடன் இருக்கின்றாய். இதே தெளிவை வாழ்நாள் முழுவதும் பின்பற்று. நிம்மதியாக இரு. நிச்சயம் முன்னவர் உன்னை அழைத்தே தீருவார். ஓ வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.